உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய கேப்சிகம் ஃபுட் சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து beetroot halwa. Beetroot வந்து எப்பொழுதுமே உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு காய்கறி. அதில் வந்து அந்த பீட்ரூட் வந்து ஜூஸ் எடுத்து சாப்பிட்டோம்னு வச்சுங்க, ரத்த கொதிப்பை ரொம்ப ரொம்ப குறைக்கக்கூடிய ஒரு ரொம்ப தரமான ஒரு காய்கறி அது. அந்த காய்கறியில் அல்வா செய்கிறது எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. பீட்ரூட்டு துருவன பீட்ரூட்டு 1/4 கிலோ வச்சுருக்கேன். 200 கிராம் சீனி, நெய் 100 கிராமு, காய்ச்சின பால் அரை லிட்ரு, ஒரு ஸ்பூனு ஏலக்காய் பொடி, 50 கிராம் ஒயிட் கோயா, அதாவது சர்க்கரை இல்லாத பால்கோவா, 50 கிராம் முந்திரி பருப்பு. சட்டி சூடாயிட்டு இப்போ ஒரு 2 ஸ்பூனு நெய் அதில் ஊற்றிக்கலாம். இந்த முந்திரி பருப்பை நம்ம பருப்பு முந்திரி பருப்பை நம்ம வறுத்துக்கலாம். முந்திரி பருப்புலாம் நம்ம வறுக்கும்போது எப்போதுமே கம்மியான தணலில் தான் நம்ம வறுக்கணும், இல்லைன்னா உள்ளே வேகாமையே இருக்கும். அந்த பொன்னிறமாயிட்டு இப்போ நம்ம அதை எடுத்துடலாம். இப்போ இந்த பீட்ரூட்டை நம்ம இதில் கொட்டிக்கலாம். இதில் அப்படியே கொட்டிட்டு இதிலே அப்படியே லேசாக வதக்கிடலாம். இந்த காய்கறியில் விரும்பாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரிலாம் காய்கறியில் நம்ம ஸ்வீட்லாம் செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு நல்ல மாலை நேர சிற்றுண்டியாக இருக்கும் அது. அதனால் அடிக்கடி செஞ்சு கொடுங்க. இப்போ வந்து இந்த பாலை நம்ம இதில் ஊற்றிக்கலாம். இந்த பால்லேயே அதை நம்ம வேக வைக்க போகிறோம். ஏற்கனவே இது காய்ச்சின பால், அதில் நம்ம இதை வேக விடலாம். இந்த பாலில் பீட்ரூட்டு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இது அப்படியே சுண்டி வரணும். இந்த பீட்ரூட்டும் நல்லா வெந்து வரணும். அது வரலையும் கொதிக்கட்டும். இந்த அளவுக்கு சுண்டி வந்திருக்கு. இந்த நேரத்தில் நம்ம சீனியை கொட்டிக்கலாம்.
சீனி கொட்டின பிறகு அப்படியே மெல்ட் ஆகும். நல்லா மறுபடியும் அது நீர் விடும். இந்த சீனிலாம் மெல்ட் ஆகி இப்போ தான் கைவிடாமல் நம்ம அதை கிண்ட ஆரம்பிக்கணும். நல்லா இந்த மாதிரி பக்கம் வந்துட்டு இப்போ இந்த கோவா வச்சிருந்தோம்ல, அந்த கோவாவை இதில் நம்ம போட்டுக்கலாம். தேவைன்னா கோவா போடலாம், இல்லைன்னா விட்டுடலாம். உங்களுக்கு இப்போ பிடிச்சிருந்தா நீங்கள் கோவா போடுங்க. கோவா போடும்போது ஒரு தனி டேஸ்ட் ஒன்று கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த ஒயிட் கோவாவாக கலந்துக்கிறது. இப்போ நம்ம கொஞ்சமாக அந்த நெய்யை விட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த ஏலக்காய் பொடியை இதில் கொட்டிக்கலாம். இந்த மாதிரி நேரத்தில் தான் நல்லா கைவிடாமல் நம்ம கிண்டணும். இப்போ இந்த இனிப்பை எப்போதுமே அதிகப்படுத்தி காட்டக்கூடிய இந்த ஒரு பிஞ்ச் அளவு உப்பு நம்ம அதில் சேர்த்துக்கலாம். அதுக்கு மேலே சேர்க்கக்கூடாது. சும்மா அந்த ஒரு சிட்டி அளவு கூட அந்த அளவுக்கு சொல்ல மறந்துட்டேன். ஒரு ஸ்பூனு ரோஸ் வாட்டர் இதில் கலந்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். மீதம் இருக்கிற நெய்யை மறுபடியும் இதில் ஊற்றிக்கலாம். மிச்சம் இருக்கிற இந்த நெய்யையும் முழுசாக ஊற்றிடுவோம். அந்த நெய்யெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வெளில வர ஆரம்பிக்கும். நல்லா பக்கமாக வந்துட்டு இப்போ இந்த முந்திரி பருப்பையும் நம்ம அதில் போட்டுக்கலாம்.
இது கொஞ்சம் இந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இது காய்கறிங்கனால ரொம்பவும் திக்காக இருக்குன்னா ஒரு மாதிரி கசப்புத்தன்மை வந்துடும். அதனால் இந்த மாதிரி பக்குவம் இருக்கும்போது நம்ம கொஞ்சம் இது பண்ணிக்கலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் பக்கம் திக்காக்கலாம், அவ்வளோதான். அதுக்கு மேலெலாம் போயிட்டுனா கசக்க ஆரம்பிச்சிடும். அந்த ஊற்றின நெய் எல்லாமே வெளியில் அப்படியே கக்க ஆரம்பிச்சிட்டு நம்ம இறக்குற பக்குவத்துக்கு பீட்ரூட் அல்வான்ட்டு நம்ம அப்படியே இறக்கி டேஸ்ட் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். கரெக்டான பக்குவத்துக்கு வந்துட்டு நம்ம அதை இறக்கிடலாம். அப்போ அதை டேஸ்ட் பார்க்கலாம். பீட்ரூட் அல்வா, இது பீட்ரூட் அல்வான்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க, அவ்வளோ வாசனையாக இருக்குது. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பீட்ரூட்டோட வாசனை துளி கூட இல்லை. இந்த கோயாவோட வாசனை, பன்னீரோட வாசனை, அந்த முந்திரி பருப்போட வாசனை, நெய் வாசனைன்ட்டு இது வேறு ஒரு லெவலில் இருக்குது. செம்ம டேஸ்ட்டு. அப்படியே அது எப்படி சொல்கிறதுன்னா ஒரு தம்ரூட் அல்வா மாதிரி இருக்குது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது. நீங்கள் பீட்ரூட்டுன்னு சொல்லனா ஏதோ ஆயிரத்தோன்னு சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும். பயங்கர டேஸ்ட்டு. பா பண்ண போங்க வா. இப்போ கடையில் இந்த பீட்ரூட் அல்வா நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், பயங்கர டேஸ்ட்டு. சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம கேப்சிகம் சேனலில் தொடர்ந்து பாருங்கள், subscribe பண்ணுங்கள். தொடர்ந்து எனக்கு நீங்கள் கொடுக்குற ஆதரவு என்ன வேறு ஒரு கட்டத்துக்கு கொண்டு போகும். நீங்கள் தொடர்ந்து என்னோடய ஃபுட் சேனலை பாருங்கள், subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுடைய ஆதரவு தான் என்னென்னைக்கும் எனக்கு வேணும். நீங்கள் கொடுக்குற ஆதரவில் புதிய புதிய உணவில் நான் நம்ம சேனலில் போட்டுக்கிட்டே இருப்பேன். உங்களுடைய ஆதரவை என்றென்றும் வேண்டுகிறேன்.
உங்கள் ஆதரவு தான் என்னை ஒரு அடுத்த ஒரு கட்டத்துக்கு கொண்டு போகும். நன்றி உறவுகளே.